ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி முதல் பத்து, 10ஆம் திருமொழி 7வது பாசுரம். மானே மடநோக்கி திறத்து எதிர்வந்த ஆனேழ் விடை செற்ற அணிவரை தோளா தேனே திருவேங்கடமாமலை மேய கோனே என் மனம் குடிகொண்டிருந்தாயே. மானே மடநோக்கி திறத்து எதிர்வந்த ஆனேழ் விடை செற்ற அணிவரை தோளா தேனே திருவேங்கடமாமலை மேய கோனே என் மனம் குடிகொண்டிருந்தாயே. ரொம்ப சுலபமான பாசுரம். அர்த்தம் பண்ணிக்கிற போது எதிர்வந்த ஆனேழ் விடை மானை மடநோக்கி திறத்து செற்ற அணிவரை தோளா அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும். மானைன்னு இந்த இடத்துல எதிர்வந்த ஆனேழ் விடை, தன்னை எதிர்த்து வந்த ஆண் ஏழ், ஆண் ஏழுனா நல்ல இனத்து ஏழு விடைகள், ஏழு எருதுகளை செற்ற ஏழு எருதுகளை மானை மடநோக்கி திறத்து மானை போன்ற நோக்கை உடைய நப்பின்னையின் காரணமாக செற்ற வீழ்த்திய அணிவரை தோளா, அழகான மலை போன்ற தோளை உடையவனே அப்படின்னு பெருமாளை சொல்கிறார். எதிர்வந்த ஆனேழ் விடை செற்ற ஆனேழ் விடை மானை மடநோக்கி திறத்து செற்ற அணிவரை தோளா பெருமாளை தேனே அப்படின்னு. தேனேன்னா அர்த்தம் என்ன இருக்கு பாருங்க, அவ்வளோ இனிமையானவனே. திருவேங்கடமாமலை திருவேங்கடமாமலை மேய கோனே, திருவேங்கடமலையில் நித்தியவாசம் செய்கின்ற என்னுடைய ராஜாவே, என் மனம் குடிகொண்டிருந்தாயே, என் மனத்தில் நிலை பெற்று நின்றாயே அப்படின்னு சொல்கிறார். ஒன்றும் கஷ்டமான பாசுரம் இல்லை. இந்த அர்த்தம் பண்ணிக்கிற போது நம்ம என்ன பண்ணிக்கணும்? எதிர் வந்த ஆனேழ் விடை மானே மடநோக்கி திறத்து செற்ற அணிவரை தோளா தேனே திருவேங்கடமாமலை மேய கோனே என் மனம் குடிகொண்டிருந்தாயே. பாசனம் இருக்கிறபடி படிச்சுடலாமா? மானே மடநோக்கி திறத்து எதிர்வந்த ஆனேழ் விடை செற்ற அணிவரை தோளா தேனே திருவேங்கடமாமலை மேய கோனே என் மனம் குடிகொண்டிருந்தாயே. ஸ்ரீமதே ராமானுஜாயனம்.